ரெண்டாவது, கம்பு குளிர்ச்சி குணம் கொண்டது. கேழ்வரகும் கம்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான மருத்துவ குணங்களை கொண்டிருந்தாலும் கூட கேழ்வரகு சூடானது, கம்பு குளிர்ச்சியானது. அதனால தான் நம்முடைய பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் நம்ம போனோம்னா களிமொத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கேழ்வரகை வைத்து செய்யக்கூடிய அந்த ராகி பால் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமான ஒன்றாக இருக்கிறத பார்க்கணும். ஆனால் நம்ம தமிழ் பூமிக்கு வரும்போது, கோடை கூடுதலாக இருக்கக்கூடிய பூமிக்கு வரும்போது கம்பங்கூழ் அப்படிங்கிறத பெருசாக சொல்கிறத பார்க்கணும். குளிர்ச்சியான குணத்தை கொண்டிருக்கிறதுனால கேழ்வரகை விட அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கம்புக்கு உண்டு. அதனால் இந்த கோடைக்காலம் முழுவதும் நாம் அனைவருமே காலை உணவாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே கம்பங்கூழ் சாப்பிட ஆரம்பித்தாலே கோடையுடைய சிரமத்தை குறைத்து கொள்வது மட்டுமல்ல, செரிமானமும் நமக்கு மேம்படுவதை பார்க்க முடியும். குளிர்ச்சியை நல்கி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவக்கூடிய ஒரு மருந்து உணவு கம்புன்னே நம்ம சொல்லலாம்.